மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிச்சிருக்கிற படம் தான் பைசன். தீபாவளி பண்டிகையை ஒட்டி வந்து வெளியாகிருக்குது. மாரி செல்வராஜ் நடிகர் துருவ் விக்ரமை வைத்து பைசன் என்ற படத்தினை இயக்கியிருக்கிறார்ல. பா ரஞ்சித்தோட நீலம் ஸ்டூடியோஸ் மற்றும் அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. இந்த படத்தில் அனுபவ பரமேஸ்வரன், லால், ரெஜினா விஜயன், பசுபதி, கலையரசன் உள்ளிட்டு நடிச்சிருக்கிறாங்க. நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்துள்ள இந்த படத்தை வந்து அர்ஜுனா விருது வென்ற தூத்துக்குடியை சேர்ந்த கபடி வீரர் மணத்தி கணேசனோட வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு உருவாக்கிது. இந்த படம் இன்னும் வந்து இப்போ திரையரங்கில் வந்து வெளியாகி நல்ல ஒரு விமர்சனத்தை வந்து பற்று இப்போ நல்லா ஓடிக்கிருக்குது. இந்த நிலையில் பைசன் படத்துடைய சிறப்பு காட்சியை பார்த்த துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து படத்தையும் படக்குழுவினர்களையும் பாராட்டி ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் அதில் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பைசன் திரைப்படத்தை பார்த்தேன், மீண்டும் ஒரு முக்கியமான படைப்பை தந்திருக்கிறார் மாரி செல்வராஜ் சார். வன்முறை நிறைந்த வாழ்க்கை சூழலுக்கு மத்தியில் கபடி விளையாட்டில் சாதித்து அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரனின் வாழ்க்கையை வந்து சிறப்பாக படமாக்கியிருக்கிறாரு. ஓர் இளைஞன் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய கபடி விளையாட்டின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் அதுவே அவனை இலக்கை நோக்கி உயர்த்துவதையும் தனக்கே உரிய பாணியில் மாரி சார் வந்து கிராண்டாக வந்து செம்மையாக பண்ணியிருக்காருன்னு சொல்லி நம்ம துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து படத்தை வந்து வெகுவாகவே புகழ்ந்து தள்ளியிருக்கிறாப்புல. இது மாதிரி இந்த படத்துக்கு ஒரு நல்லது ஒரு விமர்சனம் வந்து நல்லாவே நல்லா நிறைய பிரபலங்கள் நல்லா வந்து படத்தை வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. அதனால் வந்து நடிகர் விக்ரம் அவர்களுக்கு வந்து எப்படி சியான் விக்ரம் படம் வந்து நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஒரு திருப்புமுனைய படமாக அமைஞ்சதோ, அதே மாதிரி துருவ் விக்ரம் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக ஒரு மைல்கல்லாக அமையும். அடுத்தடுத்த ஒரு நல்ல வெற்றியை பெற்று சியான் விக்ரம் அவர்கள் இடத்தை பிடிப்பதற்கு வந்து Sahana surya YouTube சேனலாக வந்து வாழ்த்துகிறோம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.